புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. இது வந்து 4 விதமான கொழு வச்சுருக்கோம். இது காட்டுறது 4 கொழு தெரியலையே, திருப்புங்க.
நல்ல பக்கம் இருக்குல்ல.
ஒரு கொழு, 2 கொழு, 3 கொழு, இந்த பக்கம் ஒரு கொழு, மொத்தம் 4 கொழு இருக்குது. இதில் 4 விதமான கொழு இருக்குது. ஆ ஓட்டுங்க பார்ப்போம். ரைட் இல்லாமல் இருக்கா? ரெண்டுமே வா, ஒன்று மட்டுமா?
ஒன்று ஒன்று ஒன்று.
சரி, அது ஒன்றும் செய்யாது. ஆ ரைட் பார்த்துக்கலாம். ஆ சும்மா தள்ளுங்க. டொமோக்கு பார்க்குறோம் இப்போ தான் முத முறையாக. ம் எப்படி தெரியுது, என்ன பண்ணுது? ரொம்ப கடுமையாக இருக்கா? முன்னாடி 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 இழுத்து இழுத்து தள்ளி பாருங்க. அது கொஞ்சம் தணிக்கலாமான்னு தோணும்.
வரல, ரப்பா இருக்கு.
ம் ரைட்டு. சரி, அப்படியே தள்ளனா இதிலே தள்ளிட்டு போங்க பார்க்கலாம். 4 கொழு மாட்டியிருக்கோம். அது சும்மா டுமா பார்க்குறோம், ரிசல்ட் எப்படி தெரியுதுன்னு.
நல்லா போச்சு. அதில் நம்ம போட்டிருந்தோம் அங்கே கம்பெனி பின்னாடி, அது நல்லா இருந்துச்சு.
ம் ம் ம்
போச்சு சருன்னு போச்சு. அது நல்லா போச்சு.
சரி ரைட்டு, டொமோ பார்க்குறோம். டொமோ கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருக்குது. இதை மறுபடியும் ஏதாவது கரெக்ஷன் பண்ணிவிட்டு பார்க்கணும்.
அது நல்லா போச்சு.
இந்தாங்க, நீங்கள் எடுங்க. கடைசி அதை தொடுங்க, முகத்தை காட்டுங்க,
பேஸ் பண்ணிருக்கல? இல்லை இல்லை,
என் முகத்தை தொடுங்க, இங்கே பக்கத்தில் வாங்க, இதை காட்டுங்க. 4 இருக்குது.
செகண்ட் ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஆ ஓட்ட ஓட்ட.
நேற்று சொன்னது வந்து நேராக அதுக்கு கீழே இறக்கணும்னு முதல்ல சொல்லியிருக்கேன்.
ம். இறக்கிடும், இறக்கிடும்.
ஆ.
செக் இதானேப்பா, செக் பண்ணி பார்க்குறேன், என்னென்ன இதுக்கு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு கரெக்ஷன் பண்ணிக்குவோம்.
ஆ, இதுதான் டபுள்யூன்னு போட்டிருக்காங்க. ஆ, ஒரு பக்கமாக இழுத்துட்டு போகுது. ஒரு பக்கம் லோட் ஆச்சுன்னு இன்னொரு பக்கம் இழுக்குது.
ஆமாம்.
அதுதான் டபுள்யூன்னு போட்டிருக்காங்க. ரைட், டச் பண்ணிக்கோங்க.